பெரிய கட்சி நீ நம்பிட்டு இருக்கியா? திமுக தனியா நின்று ஸ்டாலினால முதல்ல ஜெயிக்க சொல்லுவோம். திமுக நீ நிக்க சொல்லு, நிக்கிறது முதல்ல கண்டஸ்ட் பண்ண சொல்லு. தனியா திமுக போட்டி விடுது, சீட்டு கொடுக்க சொல்லு. எவனாவது சீட்டு வாங்கி நின்ட்டானா கேளு, ஐயா தோத்து போயிடுவோம், எது பண்ணி அடிக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்க மொத்த கட்சியும் ஒரே இடத்துல கூடி இருக்குது, அண்ணா அறிவாலயத்துல. புரட்சி அதிமுக அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, அது சீமான் எப்படி புரட்டி போடுவாங்க. அவ்வளவு பெரிய கட்சிக்கு இருக்கு 50 பேர் கூட்டம் கூட்டமா கூட்டணி. நீதான் பெரிய கட்சி ஆயிடுச்ச, பெரிய ரவுடி ஆயிடுச்ச. தனியா வா வேண்டாம் தண்டைக்கு, தனியா வா. இந்த காசு இல்லாம வா, நேர்மையாவா. ஓட்டுக்கு ஒரு காசு கொடுக்க மாட்டேன்னு ஜெயலலிதா எம்ஜிஆர் சமாதியில அதிமுக, ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டேன்னு கருணாநிதி ஐயா சமாதியில திமுக. சத்தியம் பண்ணிட்டு வர சொல்லு, என்னை ஜெயிச்சு காட்ட சொல்லு பாப்போம். முடியல இல்ல? அப்புறம் என்ன நீ பெரிய கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி அந்த கட்சி. தமிழ்நாட்டுல ஒரே கட்சி பெரிய கட்சி. நான் தனிச்சு 40 வீதம் போடுறேன், அம்மா மம்தா தனிச்சு 40 வீதம் போடுறான். நாங்க ரெண்டு பேரும் தான் பெரிய கட்சி. 40 பேரை நிறுத்த ஆள் இல்லை உனக்கு. நீ வரியா? ரெண்டு வச்சுக்கிறியா? ரெண்டு. ஐயா டிடிவி சொல்றாங்க, நான் ஒண்ணு கட்சி, அவங்க ரெண்டு கொடுத்தாங்க. ஆள் இல்லை, இவனுக்கு ஆள் இல்லை, அவருக்கு ஆள் இல்லை. போன தேர்தல் தெரியுமா, மக்கள் மேல ஒரு கூட்டணி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு கூட்டணி, எங்க அண்ணன் கமலஹாசன் தலைமையில, எங்க அண்ணன் சரத்குமாருக்கு உங்களுக்கு தான் 60 சீட்டு 70 சீட்டு கொடுத்து என்னால அவ்வளவு ஆள் வந்து திருப்பி கொடுத்துருங்க, சீட்டை திருப்பி கொடுத்தாருல பாத்திருக்கீங்களா? எனக்கிட்ட போட்டு எனக்கு எங்க அண்ணன் சீட்டு கொடுக்காம விட்டுருச்சு அப்படி கோவிச்சுக்கிற ஆள்லாம் இருக்கு இங்க. எப்படி எப்படி காசு இல்லை. நம்ம வேட்பாளரா நின்னா அண்ணன் செலவுக்கு ஒரு 10 கோடி கொடுப்பாரு, அதுல 2 கோடியை நம்ம அமைக்கலாம் அப்படிலாம் நினைக்க முடியாது. 2 கோழியை வேணா அமைக்கலாம். உங்களுக்கு கோழி ஒண்ணும் கிடையாது. நீங்க படிக்கணும், டாக்டர் படிக்கணுங்கிறீங்க. டாக்டர் படிச்சுட்டு அவர் மருத்துவமனை வச்சு வேலை செஞ்சு இருந்த மனுஷனை கூட்டிட்டு வந்து வெயில நின்றுருக்குன்னு பாருங்க. ஏன் ஏன் அவருக்கு தேவையே கிடையாது. அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுங்க ஐயா, நம்ம சரிப்பட்டு வராதுங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிருக்கலாம். ஏன்? நாங்க உங்களை ரொம்ப காதலிச்சிட்டோம். என் தாயத்தான் நேசிக்கிறேன், என்னை பெற்ற தாய் வேந்தரை தான் நேசிக்கிறேன், என் உடன்பிறந்தவங்க. நாங்க யாருக்கோ வேலை செய்யல, யாருக்கோ வேலை செய்யல. புரட்சியாளர்கள் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார், அன்பு சொந்தங்களே, நீ யாருக்கோ வேலை செய்கிறாய் என்ற எண்ணத்தை, யாருக்காக உழைக்கிறாய் என்ற எண்ணத்தை கைவிடு. நீ பிறந்த பெருமைமிக்க சமூகத்துக்காக உழைக்கிறாய் என்ற பெருமிதமும் திமிரும் உனக்கு இருக்கணும். பிறகு நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதில் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருக்கிறாய். எப்படி நீ இந்த எண்ணத்தை மாதிரி <laughs> சீமா சீமா தான் தனியா நின்று வெல்றதா ஜெயிக்கிறதா? முதல்ல என்ன தெரியுமா, 234 இடத்துல நிக்க ஆள் இருக்காங்கன்னா நக்கல் அடிச்சாலும் இன்னும் திருவடி விருது.
உங்களுக்கு நல்லா தெரியும், சீட்டு கிடைக்காம தெரிஞ்சிருக்கிறது ADMK. அவங்க நிக்க ஆளுங்க நின்று ஏறி அடிச்சவன இவன் தான் ஒரு ஆளா அப்படின்னா, அப்புறம் இவன் தான் இந்தியாவிலே ஒரு ஆளா தெரியுது. இப்ப என்னை எதிர்கொள்ள முடியல. என் கையில கத்தியை கொடுத்துட்டு என்னோட சண்டை போட முடியல. என் சின்னத்தை பறிச்சுக்கிட்டு வெறுமையோட நீட்டிட்டு வா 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 நெஞ்சில டே வாடா ஒண்டி கொண்டி வாடா, அது முடியல. திமுக பெரிய கட்சி நீ நம்பிட்டு இருக்கியா? திமுக தனியா நின்று ஸ்டாலினால முதல்ல ஜெயிக்க சொல்லுவோம். திமுக நீ நிக்க சொல்லு, நிக்க சொல்ல கண்டஸ்ட் பண்ண சொல்லு. தனியா திமுக போட்டி விடுது, சீட்டு கொடுக்க சொல்லு, எவனாவது சீட்டு வாங்கி நின்ட்டானா கேளு, ஐயா தோத்து போயிடுவோம், ஏது பண்ணி அடிக்கலாம். தமிழ்நாட்டுல இருக்க மொத்த கட்சியும் ஒரே இடத்துல கூடி இருக்குது அண்ணா அறிவாலயத்துல. சரி வேணாம், தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் தலைவனை இவ்வளவு நேரம் வெளியில் நின்று பேச சொல்லு, அவன் வேட்பாளரை இவ்வளவு நேரம் நிக்க சொல்லு, நிக்க சொல்லு. நிக்க மாட்டான், நிக்க மாட்டான். சீமா வீட்டுக்கு போகும்போது இந்த சட்டை மாதிரி இப்படி கிழிச்சு போனாங்க மூஞ்சிய. ஏன் முழு கை போட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன்? அரை கை போட்டேன், தீஞ்சு போச்சு, கை நடுங்கிருச்சு, புண்ணாயிருச்சு, வெந்து. யாருக்காக? எல்லாம் என்னை பெற்ற தாய் தந்தை இருக்கு, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கு. அவனை விட்டு போயிடக்கூடாது. என்னை என் முன்னோர்கள் நான் செய்கிற வேலையை செய்யாது விட்டு எங்களை நடுத்தருவில் விட்டார்கள். எனக்கும் பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகள், என் அன்பு பிள்ளைகளை இந்த நிற்கதியில் நிற்க விடக்கூடாது. அவன் வரும்போது ஆகச் சிறந்த பூமியாக, அவன் குடிக்க நல்ல நீர், சுவாசிக்க நல்ல காற்று, பயணிக்க நல்ல பாதை, படிக்க நல்ல கல்வி, படித்தால் நல்ல வேலை, ஆகச் சிறந்த மருத்துவம். மருத்துவமே அவசியப்படாது. நான் தான் நஞ்சில்லா உணவு தரேன், நல்ல குடிநீர் தர்றேன், சுவாசிக்க நல்ல காத்து தர்றேன், அப்புறம் எப்படி நோய் வரும்? இது சூழலை உருவாக்குவதல்ல எங்க கடமை. இவன் அப்படியா பண்ணுவாங்க? கொடுமை. பட்டாசு 2 மணி நேரம் தான் வெடிக்கணும், காற்று நஞ்சாயிருந்து நீதிமன்றம் சொல்லுது. அதை நாங்க தான் வழக்கு போட்டு சண்டை போட்டு நிறுத்துறோம். ஆனா அதே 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 நீதிமன்றம் அணு உலை பாதுகாப்பாக ஸ்டோன் லைட் பாது எப்படி இருக்கு பாருங்க. ஏ பட்டாசை நீயே 2 மணி நேரம் தான் வெடிக்க சொல்ற. அத சரி, உங்களுக்கு இதெல்லாம் விளங்காது. நான் வந்தா ஒண்ணு செய்யறேன், ஏதாவது கொடுக்கணும்ல. நான் வந்தா வீட்டுக்கு ஒரு கார், வீட்டுக்கு ஒரு கார். அப்புறம் ஜெயிச்சு வந்த பிறகு என்கிட்ட கார் கேட்பேன், ஒரு கையில ஒரு படத்தோட கொண்டாடுவேன். இது என்ன சிம்மா காருன்னு? இந்த பாருங்கம்மா, இவர் உலகத்திலே பெரிய கார் அண்ணல் அம்பேத்கர். இவரை மாட்டிக்கணும்னா அவருடைய சிந்தனை புத்தகங்கள் இவ்வளவு பெரிய கட்டி ஒரு மூட்டை, இதை படி எல்லாம் தெளிவாயிரும்.
அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள், உங்களை நம்பிதான் இந்த மாற்ற அரசியல் புரட்சியை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் முன்னெடுக்கிறோம். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, செயல். நான் வரும்போது அணையிலே நச்சு கழிவுகளை கலப்பதை செய்ய முடியாத நான் தடுப்பேன். வட இந்திய தொழிலாளர்கள் பஞ்சாலையில் மற்ற எல்லா ஆலைகளிலும் அவர்கள் ஆக்கிரமித்து நிற்கிறார்கள் என்பதை முதன் முதலாக பேசி அதற்காக எதிர்த்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரே மகன் என்பதாலே இந்த மகனை அரியணையில் அமர்த்துங்கள். அவன் எந்த வழியில் வந்தானோ அந்த வழியில் போறானா இல்லையா மட்டும் பாருங்கள். எங்கள் பிள்ளைகள் உழைக்கிற எண்ணத்திலிருந்து வெளியே நிற்கிறார்கள். உழைப்பதை இழிவு என்று நினைக்கிறார்கள். எந்த வேலையும் செய்வது இழிவல்ல, எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதால் இழிவு என்று கற்பித்து என் தம்பி தங்கைகளை நான் வார்த்து எடுப்பேன். திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுப்பேன். மதுக்கடைகளை உடனே மூடி அடைப்பேன். அதனால் அவன் உடல் தொழில் இருப்பான். தெருவுக்கு தெரு படிப்பகமும் உடற்பயிற்சி கூடங்களும் திறந்து உடல் உறுதி பெற்ற அறிவு திறன் பெற்ற பிள்ளைகளாக என் தம்பி தங்கைகளை வளர்த்தெடுப்பேன். நானே மாடு வளர்ப்பேன். அரை அரை லிட்டர் ஒரு லிட்டர் குடியிருப்பேன். நானே நாட்டுக்கோழி பண்ண பண்ணையாக வளர்ப்பேன். ரெண்டு ரெண்டு முட்டையை குடி, ஜிம்முக்கு போ, உடற்பயிற்சி செய்ய, நல்லா ஓடு, திறனை மேம்படுத்தி அறிவு திறனுக்கான பயிற்சி. தெருவுக்கு தெரு இரண்டு குடிப்பகம் டாஸ்மாக் இருக்கிறதை மூடிட்டு தெருவுக்கு தெரு இரண்டு படிப்பகங்களை திறப்பேன். அது இன்னும் மூவாயிரம் பெயர்களை திறப்பேன். பெருங்குடி முத்தரையர் படிப்பகம், அங்க அது வீரமா இருக்கிற பெருங்குடி முத்தரையர் உடற்பயிற்சி கூடம். அறிவு சார்ந்த கப்பலோட்டி தமிழர் வஉசி படிப்பகம், அங்கே அது ரெட்டமலை சீனிவாசன் படிப்பகம், இங்கே திருவிக்கா படிப்பகம், அங்கே மறைமலை அடிகள் படிப்பகம் என்று எமது முன்னோர்கள் புரட்சி பாவலர் பாவேந்தன், பெரும்பாவலர் பாட்டன் பாரதி, இது எங்க முன்னோர்கள் பெயர்லேயே படிப்பகங்களை திறந்து படிக்க.